அண்ணாமலை தீபமாகிய எங்கள் முருகேசா. எல்லாரும் வாருங்க தங்கள் முருகேசா. கார்த்திகை தீபமாகிய எங்கள் முருகேசா. கார்த்திகை தீபமாகிய எங்கள் முருகேசா. இங்க தங்களுக்கு மாற்றமாகிய தங்கமிழலாத்தா. இங்க மகள் மகள் வாரியடியே எங்கள் முருகேசா.
அம்மா எங்கள் மொழி கேட்ட மக மக மாறியடி பக்கத்து காரியடி மக்கள் காரியடி. வாங்கம்மா, வணக்கம்.
வாமா வணக்கம்.
வணக்கம் தனிக்கழகு மறுமுறைக்கு உரைத்தால்
ஆமாமா. மந்திரிக்கு அழகு.
அப்படி இருந்தாலும்
ஆமாமா. அண்ணா பெண்ணு கழட்டுறா போல அப்படியே வேகம் நடக்கும். பார்த்து சாமி.
அப்படி இருந்தாலும் அம்மம்மா
ஆமாமா. எப்படி?
இப்பாரா சபை முன்பதாக தன்னந்தனிமையாக ஒரு பெண்மணி வந்தனே, என்னை பார்த்து நீ ஒரு அழகான பாடையில போக மாட்டேன்
ஆமாமா. தன்னந்தனிமையாக வந்தனே உன்னை பார்த்து எல்லா பாடையில போகும் சாமி.
ஏண்டா?
என்ன ஒரு 6-7 வருஷம் ஆகிவிடும். உங்ககிட்ட எப்படியோ உதவாங்கன்னாண்டு 6-7 வருஷத்துல பாடையிலும் போயிடுவேன், மத்தால குழியிலும் போட்டுருவோம்.
அப்படியா அண்ணா? அப்படி இல்ல, என்ன பார்த்து நீ ஒரு பாட்டில போயா?
உன்னை பார்த்து யாரை பார்த்து என்ன என்ன பேச்சு பேசுற?
ஏம்மா?
பாட்டில் விட மாட்டேன். நான் சின்ன பையனா இருக்கும்போது மத்தாலக்கார தம்பி பாட்டில் விட்டேன்டா. மரியாதை உனக்கு இல்லைன்னா காலைல துணையும் கிடையாது. இல்லைன்னா ஆண்டி வாத்தியார் போல போட்டு அடிச்சுட்டு போயிடும் மொத்தமா. சாமி சின்ன பையனா இருக்கும்போது பாட்டில் விட்டேன்.
பாட்டில விட்ட.
பிரியா போயிட்டு பிரியா வந்துச்சு. இப்ப நான் ஆள் வந்துட்டா, என் காலு வந்துடுச்சா, என் கை வந்துடுச்சா.
ஏய்
எல்லாம் அப்படியா?
வந்துருச்சு ஐயா. பாட்டில் விட்டு பாட்டிலுக்கு சேதாரம் ஆனா வேற பாட்டில் வாங்கிடலாம் சாமி. இந்த பொருளுக்கு சேதாரம் ஆகிட்டா இதை எனக்கு ஒட்ட வைக்க முடியுமா?
என்ன
ஏன் வெல்டிங் வச்சு உருகி போயிடும்டா, செத்துருவாடா.
புதுசு வாங்கி வச்சுக்கலானே
இல்ல சாமி, புதுச்சு புதுச்சு வாங்குற போலதான் எங்க சுரேஷ் அண்ணன் வேற மாத்தி வச்சிருப்பாப்புல.
அண்ணா. அப்படியா? அப்படி இல்லன்னா என்ன பார்த்து ஒரு அழகான பாட்டு பாட மாட்டாயா?
ஓ அப்படி கேளு, அழகான பாட்டு.
ஆமா.
பாப்பா, பழச்சில ஒருத்தா, புதுச்சில ஒருத்தா, சேன்றா ஒருத்தா.
அண்ணா புதுசையும் வேணாம்,
சென்ட்ரா விடு, சென்ட்ரா விடு. மத்தால சண்டையில விடுங்க. சென்ட்ரா பாடப்பா. சென்ட்ரா வேணாம்.
பழசுலையும் வேணாம். உன் டெக்னிக்கல எப்பவும் போல
என் டெக்னிக்கல எப்ப போல
ஒரு நடு தினுசா விடுமே.
ஓ ரைட்டா. பாப்பாய், பொட்டத்தில கோயிலை கட்டி கும்மாலமா கும்மையடிச்சு.
ஆஹா
இங்கி பொட்டத்தில கோயிலை கட்டி கும்மாலமா கும்மையடிச்சு.
அலமா
இங்கி கொஞ்ச கிளி போல வந்த அஞ்சல, அடியா அஞ்சல,
ஆஹா
உன்னை கோயிலை கட்டி கும்பிட போற என் புள்ள. உன்னை கோயிலை கட்டி கும்பிட போற என் நெஞ்சில. அடியே என்னாடி அலு மேலு நீ குடிப்பது பசும்பாலு. இங்கே என்னாடி அலு மேலு நீ குடிப்பது பசும்பாலு. இங்கே பச்சை தண்ணி பல்லுல பட்டா பட்டினி.
ஆஹா
இந்த பச்சை தண்ணி பல்லுல பட்டா பட்டினி. அதே எப்போதுமே கோமாளி கேட்ட சொத்து இது வரைக்கும் சொத்தினி, இது வரைக்கும் சொத்தினி, சொத்து சொத்து சொத்து.
செத்துற போற இன்னும் இருக்குது. அண்ணா நீ பாடின பாட்டு எனக்கு சுத்தமா பிடிக்கல.
இல்ல உங்க கூட இருந்தா புள்ள புள்ள சுரேஷ் என்ன கிடைக்கும். எப்ப பொம்பளைங்களுக்கு கொடுக்கறதுக்கு கொடுக்கறதுக்கு
ஏய் அப்படி இல்லண்ணா, நீ பாடின பாட்டு எனக்கு சுத்தமா பிடிக்கல.
பாட்டி பிடிக்கல.
அதனால வேற பாட்டு பாடுவாயா?
வேற பாட்டு நல்ல சாமி பாட்டாலும் பாடுங்க சாமி.
சாமி பாட்டு.
சாமி பாட்டாலும் பாடுங்க சாமி. சுத்தம் பத்தமா தானே இருக்கிறா?
நல்லா குளிச்சுட்டு தானே வந்திருக்க. உன்ன மாதிரி தாயாரி புண்டா கோட்டை குடிச்சிட்டு வரும்னு நினைச்சியா?
இல்ல சாமி,
பிளாக்ல 200 ரூபா போட்டு வாங்கி குடிச்சிட்டு வரான்.
மத்தாலக்காரன் காய்ச்சி கொடுத்தா வாங்கி குடிச்சா வெளி சொல்றீங்களா? மத்தாலக்காரன் காய்ச்சி கொடுத்தா பாருங்களா ஐயா சாமி. ஏய் கண்ணாத்தா, என்னடா இப்படி லடுக்கு புடுக்குண்டு அடிக்கிறா?
ஏண்டா?
வேகமா அடிச்சு தொலைடா.
தெரியலப்பா.
என்னடா என்ன ஓசியில சம்பளமா, ஓசியில சம்பளம் வாங்குற போல லட்டு.
அவன் ஏதோ ஆர்வத்துல இருக்கானே.
பாடுனா பாடுனா பாடுனா.
அடியே கண்ணாத்தா,
ஆஹா.
இப்படி அடிச்ச தோல் கிழிஞ்ச தம்பி. ஏற்கனவே பழைய தோல், அது தோல் கிழிஞ்சா நம்மளால கட்ட முடியாது. தெம்பு இல்லடா. பொறுமையாடி பொறுமையாடி.
சரிண்ணா சரிண்ணா.
அடியே கண்ணாத்தா.
ஆஹா.
ஏன் பாப்பா சாமி வந்து சாமி அருள் வரும்.
அண்ணா. ஆ.
குஞ்சு கண்ணா இருக்குது உன்கிட்ட.
குஞ்சு. ஏய், என்னடா என்ன குஞ்சு?
காவு காவு கொடுக்க கோழி குஞ்சு.
காவு கொடுக்கலாமா?
கோழி குஞ்சா? நீ சொன்னதமே கோயில் பூசாரி சொல்லி ரெடியா புடிச்சு வச்சுட்டா
சரி சாமி, சரி.
வந்த உடனே கொடுத்துட்றேன்.
அடியே கண்ணாத்தா செல்ல.
ஆ ஆ
ஏன் சாமி கோயிலு கோயில் ஆயா, இது ஈஸ்வரன் கோயில்.
ஆ ஆ
ஏய் தம்பி கோயந்தா, இப்ப என்ன நடக்குதுங்க?
குஞ்சு தேவல. குஞ்சு தேவை இப்பதான் நடந்துகிட்டே இருக்குது. நீ பாக்கல.
இல்ல எங்களை வச்சு நீ ஒன்னும் செய்யலையே.
இன்னும் ஒரு 4 மணி
என்னடா ஒரு அடி பாடுற டப்புக்குன்னு நிறுத்துற ஒரு
அம்மா கிட்ட கேக்குறா. என்னடா வாழு தலையில அடிச்ச பாவாடியே.
டேய், இல்ல என்ன தோல்வி வேணும்னு கேட்டு தெரிஞ்சுக்கோ.
ஆ ஆ இருக்கு.
எலுமிச்சா காய் வச்சுக்கோ சாமி. அடியே கண்ணாத்தா செல்ல மாரியாத்தா.
ஆ ஆ ஆ
இப்ப உனக்கு சாமி வருதா எனக்கு சாமி வருதா?
இல்ல கோரஸ் கோரஸ்
இல்ல நீ எனக்கு தான் அருள் வந்து ஆட்டுற, நீ ஏன்டி ஆட்டுறா?
இல்ல, ஒரு புடிப்புக்கு ஒரு ஆர்வ கோளாறு தான்.
ஓ புடிப்புங்க ஆர்வம். அடியே செல்லாத்தா செல்லாமா. செட்டில் எவனோ சாராயம் குடிச்சிட்டு வந்துக்கிறான்டா.
கோமாளிட்டாங்க.
இல்ல செட்டில் எவனோ எக்குத்தமா நடந்துட்டான். ஒண்ணு ஒண்ணு சின்ன தம்பி வாத்தியாரா இருக்கணும், இல்லைன்னா சின்ன கோட்டா புள்ளியா இருக்கணும்.
அதனால தான் அருள் வர மாட்டேங்குது.
ஓ, அதனால சாமி வரலையா?
இப்ப நீ பாட்டு பாடுவியா பாட மாட்டியா?
பாடுறேன் சாமி, எல்லாம் செட்டு சுத்தம் பத்தமா இல்ல ஐயா.
ஆ ஆ சரி.
அடியே செல்லாத்தா செல்லா மாரியாத்தா, இந்த கண்டாரு ஓலிய அடுத்த செப்பு வரேன், கவனம் கவலைப்படாத.
ஆ ஆ ஆ
ரெண்டாவது வராது.
அடியே செல்லாத்தா செல்லா மாரியாத்தா, இந்த முந்தைய கண்டு ஆடி எறிய மாரியாத்தா.
ஆ ஆ
அடியே செல்லாத்தா.
ஏண்டா?
அங்க ஏன் பாப்பா ஓடுற?
இல்ல அருள் வந்த வேகத்துல என்ன தூக்கி தூர போட்டுருச்சு.
இல்ல அங்க என்ன இல்ல நம்ம கை கை வாட்டா அப்படி.
அண்ணா அண்ணா நீ
ஓ, கை வாட்டம்.
ஆமா சாமி.
அக்கா அண்ணா அக்கா இனிமே பாட்டு கேட்காதக்கா. அண்ணன் பேச்சே உன்னை கவுத்துருவான். நீ வேணாம் இடத்துக்கு போ.
அண்ணா, அப்படியானது ஆகட்டும்.
ஆமாம்மா ஆமாம்மா ஆமா ஆமாம்மா இருந்தாலும் ஆ
நம்மளே பேசிக்கொண்டு போனால் காலங்கள் கடந்து விடும். அப்படி இருந்தாலும் அப்பம்மா, மாணிக்க வீணையை மரகதம் பதுமையே, வைரத்தில் தோய்ந்த மனமே, என்னை யானை போல் கட்டியாலும் என்னை அரசார வைத்த தேவி யாரடா?
பதுமையும் மனமே, ஆமாம்மா தேவி யாரு?
நீ முத்துமாரி அம்மன் கிழவ கலைவாணி அன்னுடைய அனுகிரகம் பெற்றால் மட்டுமே இப்பேற்பட்ட ஒரு இடத்தில் ஒரு கதையானது புரிய முடியும்.
ஆமாம்மா கலைவாணி கண்டிப்பா. ஆமாம்மா ஆமாம்மா உண்மைதான் ஆயா.
அப்படி இல்லை என்றால் புரிய முடியாது.
நாடகம் மட்டும் நாம கத்துக்கலாம்.
ஆமா,
நான் படிச்ச படிப்புக்கு 2 பி தான்ட்டே ஐயா பாப்பா.
எப்ப வண்டி நேரத்துல போனேன் அப்பயா?
எம்மடி ஜாயிச்சு எம்மடி ஜாயிச்சு.
இந்த இல்ல ரெண்டு இல்லையா இல்ல பிஎஸ்சி நர்சிங் முடிச்சிட்டேன்.
இல்ல வண்டி நேரத்துல அப்படி போனேன் அப்பதான் நீ
நான் படிச்ச படிப்புக்கு எங்கேயோ போயிருக்கலாம்.
படிப்புக்கு
இந்த கலை கத்ததால உண்மைதான், அந்த கலை நாடக கலை கத்தனால அப்பேற்பட்ட கலைக்காலவே ஒவ்வொரு ஊரும் பார்க்க முடியாது.
கத்ததால ஆமா முடியாது.
ஒரு வருஷத்துல குறைஞ்சபட்சம் 150 ஊர் பாக்குறேன் சாமி.
ஆமா
கண்டிப்பா 150 ஊர் பாக்குறேன்.
பாக்குறோம்.
மத்தாளக்காரர் வேற ஊரு, குழலுக்காரர் அப்பா வேற ஊரு, சின்ன தம்பி வாத்தியார் வேற ஊரு, அண்ணன் சின்னசாமி அண்ணன் வேற ஊரு, அடுத்து வெள்ளை வாத்தியார் வேற ஊரு.
ஆமா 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 ஆமா
ஒவ்வொரு ஊரு ஆளும் நம்ம ஒன்னா இருக்கிறோமே சாமி.
ஆமா
வீட்டுக்கு போனாலும் சுகம் கிடைக்கல ஆயா.
கிடைக்காது.
ஆனா போக்குருக்கு போர் இருக்குது. ஆனாங்கிறேன் இல்ல அதான் குழு இருக்கு, அது இருக்குது.
உனக்கு என் போரி சேர்த்து கூட தரேன் சொல்லு.
ஆனாலும் அடிக்கிறதுக்கு வீட்டுல பொண்டாட்டி இருக்குது. அப்படி அந்த அடி வாங்கிட்டு இங்க வந்தாலும் இதுல கிடைக்கிற சுகமே சத்தியமா இந்த மண்ணு மேல சத்தியமா எதுவுமே இல்ல.
சுகமே இல்லை.
கண்டிப்பா உண்மையா பொய்யாடா தலையாட்டுவா யாரோ உம்மாங்கிறா.
இல்ல உம்மத்தான், இல்ல உம்மத்தானா?
சரி
அப்படி இருந்தாலும் இப்பேற்பட்ட பார சபைக்கு வந்த நல்லவா நான் யார்?
ஆமா யாரு இவன்?
எளிய மகள் கருட செல்வி விளக்கம்.
ஆமாம்மா, உன்னோட பேர் எப்படி சொல்லுவா?
அப்படியே சொல்கிறேன்.
ஆகட்டும். ஓடு.
அம்மா, நான் சித்திரை பாதுமை போல நான் சித்திரை பாதுமை போல உத்தமி ஞானமாதே ஒய்யாரனே மாது வந்த இங்க ஒய்யாரவல்லி மாதிரி இங்க வார.
ஆமா சுவாமி.
அடியா கண்ணு மண்ணு.
அப்படி ஆமாமா.
அப்படி இருந்தாலும் என்னோட பெயரோ ஒய்யாரவல்லி, ஒய்யாரவல்லி தெரிந்துக்கொள்.
ஓ, தாங்கள் பெயரானது ஒய்யார வள்ளி.
அம்மா.
ஆகட்டுமா?
அப்படியானது. இப்படி இருந்தாலும் நாங்கள் ஆளக்கூடிய நாடு எது தெரியுமா?
ஆமாமா. ஆளக்கூடிய நாடு என்ன?
ஆனகுந்தி பட்டணம்.
ஓ, நேரான நேர்கிழக்கு.
ஆமா.
நெல்லூர் பட்டணம்.
நெல்லூர் பட்டணம்.
ஆமாமா. அம்மா, உன்னுடைய அக்காவாகிய ஆரவள்ளி உங்களை வரும்படி கட்டளை.
அப்படியா?
ஆமா.
மிக சென்று அந்த புறமாக என் தங்கை இருக்க உன் அக்கா அழைத்ததாக அழைத்து வருகிறாயா?
ஆமாமா. ஆமாமா. அப்படியே அழைத்து வருகிறேன். இப்படியாக கேளுங்க சபையார்களே, ஒய்யாறு வள்ளி அழைக்க இதோ சூனி வள்ளியானவள் சபை நாடி வருவது விதம் காண்க.